நெஞ்சம் நிறைந்த நண்பர்களுக்கு வணக்கம். இதற்கு முந்தைய பதிவில் தீர்க்கதரிசி நாஸ்ட்ரடாம் அவர்களை பற்றி தெளிவாக பார்த்தோம். தற்பொழுது அவரைப் போலவே தமிழ்நாட்டில் வாழ்ந்த ஒரு மாபெரும் தீர்க்கதரிசி ஐயா வைகுண்டர் அவர்களை பற்றி சற்று விரிவாக பார்க்கலாம். வைகுண்டர் அவர்கள் கன்னியாகுமரி அருகே சாமி தோப்பு என்ற இடத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்பதாம் ஆண்டு பிறந்தார். உருவ வழிபாடு என்பதை மறுத்த அவர் தாழ்த்தப்பட்டவர்களின் நல் வாழ்விற்காகவும் அரும்பாடுபட்டார். சிறிய வயதில் திருச்செந்தூரில் காணாமல் போன அவர் மூன்று தினங்களுக்கு பிறகு கடலிலிருந்து உயிர் பெற்று எழுந்து வந்து அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தினார். நாராயணனின் இன்னொரு அவதாரம் என்று நம்பப்படுகிற ஐயா வைகுண்டர் பிற்காலத்தில் நடக்க இருப்பவற்றை முன்கூட்டியே தனது பாடல்களில் எழுதி வைத்துள்ளார். இவரது பாடல்கள் அனைத்தும் திரட்டப்பட்டு அகிலத்திரட்டு அம்மானை மற்றும் அருள் நூல் என்று இரு புத்தகங்களாக அவருடைய சீடர்களால் அச்சிடப்பட்டு வெளியிடப்பட்டது. உலகில் வாகனங்கள் பெருகி மக்கள் நடந்து செல்வதே குறைந்துவிடும் என்பதை அப்போதே உணர்ந்து அவர் கூறியுள்ளார். நாளுக்கு நாளாய் நடக்கும் வழி குறுகும் என்று தனது பாடல் மூலம் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த காலத்தில் கணவனை இழந்த பெண் உடன்கட்டை ஏறுவது இருந்தது. பின்னர் தாலியை கழற்றி வெள்ளப்புடைவை அணிந்து வாளாவெட்டியாக பெண்கள் இருக்கும் சம்பிரதாயம் காணப்பட்டது. தற்போது அதுவும் மாறி கணவனை இழந்த விதவை பெண்கள் மறுமணம் செய்து மகிழ்ச்சியாக வாழ்வை அனுபவிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனை அப்பொழுதே வைகுண்டர் அவர்கள் எழுதியிருக்கிறார். அறுத்த மாங்கல்யத்தை மிகுத்து கட்டுவார்கள் என்று தனது பாடல் மூலம் விளக்கியுள்ளார். ராமபிரான் பிறந்த புண்ணிய பூமியான அயோத்தியில் மத கலவரம் தோன்றி அந்த இடம் அழிவின் நிலையை எட்டி இருப்பதை நாம் சில காலங்களுக்கு முன்பு வரை பார்த்தோம். அதனையும் தன்னுடைய பாடலில் தீர்க்க தரிசனத்தோடு அவர் குறிப்பிட்டுள்ளார். அயோத்தி பட்டணம்தான் அழியுதப்பா என் மகனே, அச்சுத்தேர் ஒடியும் முன்னே ஆண்டி வேலை செய்திடுங்கோ, பஞ்சவர்கள் அஞ்சு பேர்தான் பதியதுதான் அழியுதப்பா என்று எழுதியிருந்தார். இலங்கையில் இன கலவரம் ஏற்பட்டு அங்கு தமிழர்களை சிங்களர்கள் கொன்று குவித்த கொடுமையை நாம் பார்த்தோம். இன்றும் கண்டுகொண்டுதான் இருக்கிறோம். இதனையும் ஐயா வைகுண்டர் அவர்கள் தீர்க்க தரிசனத்தோடு கூறியுள்ளார். சிறு இலங்கை மாறியது சென்னல் விளையுதடா, சென்னல் என்று அவர் குறிப்பிட்டுள்ளது நெல் விளையும் பூமி அனைத்தும் இரத்தம் தோய்ந்த சிவப்பு பூமியாக காட்சி அளிக்கும் என்பதாகவே பொருள் கொள்ளப்படுகிறது. இன்று மதச்சாயம் பூசியவாறு காவி உடைகள் தரித்த சந்நியாசிகள் பல்வேறு இழி செயல்களில் ஈடுபட்டு வருவது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. உதாரணத்திற்கு நித்யானந்தா என்கின்ற சாமியார் சில வருடங்களுக்கு முன்பு மிகப்பெரிய சர்ச்சையில் சிக்கினார். நடிகைகளோடு கும்மாளம் அடித்ததையெல்லாம் தொலைக்காட்சிகளிலே பார்த்தோம். இன்றும் கூட ஜத்குரு ஜக்கி வாசுதேவ் பல விமர்சனங்களுக்கு ஆளாகி விமர்சனத்திற்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார் என்பதையும் இன்றைக்கும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதை பற்றி வைகுண்டர் அவர்கள் தனது பாடலிலே குறிப்பிட்டிருக்கிறார். சன்னாசி நிஷ்டை தவறி அலைவார்கள் என்று கூறியிருக்கிறார். இந்தியா மிகப்பெரிய தேசம், ஆனால் நாம் அருகே உள்ள இலங்கையோ மிகச்சிறிய நாடு. ஆனால் அந்த நாட்டினர் இன்று நம் இந்தியாவில் குறிப்பாக தமிழக மீனவர்களை கடலில் மீன்பிடிக்க விடாமல் தடுக்கிறார்கள், அடித்து சித்திரவதை செய்கிறார்கள், துப்பாக்கியால் சுட்டு கொல்கிறார்கள், சிறைபிடித்து செல்கிறார்கள். இவ்வளவிற்கும் இந்தியா மிகப்பெரிய தேசமாக இருந்தும் இலங்கையின் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இப்படிப்பட்ட துயர நிலை தமிழக மீனவர்களுக்கு இன்றும் நிலவுகிறது. இதனையும் முன்கூட்டியே அறியும் திறன் வாய்ந்த வைகுண்டர் தனது பாடல் மூலம் குறிப்பிட்டுள்ளார். திரை கடலில் சிறுமீன் பெரிய மீனை பிடித்து தின்ன கண்டனையோ சிவனே ஐயா என்கிறார் ஐயா வைகுண்டர். வானிலை இன்று முழுவதுமாக மாறிவிட்டது. மழை காலங்களில் வெயில் சுட்டெரிக்கிறது, வெயில் காலங்களில் பனி கொட்டுகிறது, வெயில் காலத்தில் வெப்பநிலை மளமளவென்று அதிகரித்து கொண்டே போய் மக்களை வாட்டி வதைக்கிறது. சுற்றுப்புற சூழல் காரணமாக வான்வெளி முழுவதும் நஞ்சாக மாறி போய்விட்டது. இதனால் உழவு தொழில் சுருங்கி உணவு உற்பத்தி பாதித்து மக்களை சிரமத்திற்கு ஆளாக்கி வருகிறது. இப்படிப்பட்ட இயற்கை சூழலையும் தனது பாடலில் குறிப்பிட்டுள்ளார் ஐயா வைகுண்டர் அவர்கள். மழை தழைத்து பெய்யாமல் வானஞ்சுருங்கிவிடும், களைகள் பயிரில் கலக்குமே விளையாது என்று அழகுற தீர்க்க தரிசனத்துடன் வெளிப்படுத்தி இருக்கிறார். அணு ஆற்றலில் உலக நாடுகள் பலவும் இன்று முண்டியடித்து கொண்டு முன்னேறி கொண்டிருக்கிறது. இந்த அணு ஆயுதங்கள் வளர்ச்சிக்காகவே ஆக்கப்பூர்வத்திற்காகவே செயல்படுத்துவோம் என்று சொன்னாலும் கூட அதை அழிவுக்குத்தான் அதிகமாக பயன்படுத்துகிறார்கள். அதனையும் அப்பொழுதே ஐயா வைகுண்டர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்.
அண்ட பகிரண்டம் வெல்ல ஒரு ஆயுதம் வருகுதப்பா என்று குறிப்பிட்டிருக்கிறார். இன்றைக்கு நாட்டிலே லஞ்சம் தலைவிரித்தாடுகிறது. அரசு பதவியிலே இருக்கின்ற அமைச்சர்கள் முதல் கீழ்நிலையில் இருக்கின்ற ஊழியர்கள் வரை லஞ்சமும் ஊழலும் தலைவிரித்தாடுகிறது. இதை பற்றி அன்றைக்கே ஐயா வைகுண்டர் குறிப்பிட்டிருக்கிறார். வையகத்திலே ராஜனவன் கைக்கூலி நடத்தையே வாங்கிடுவான், பேசிடுவான் நாயப்பிழையாக என்று குறிப்பிட்டிருக்கிறார். இந்திய கலாச்சாரமும் பண்பாடும் மிகவும் உன்னதமானது. அதனை வியப்போடு பார்க்கும் வெளிநாட்டவர்கள் பலரும் இங்கே இந்த புண்ணிய பூமியில் வந்து பின்பற்றும் நிலை இருந்து வருகிறது. ஒழுக்கம், சத்தியம், சுத்தமான ஆன்மா என்று நமது கலாச்சாரம் கூறும் தெய்வீக குணங்கள் ஒப்பற்றவை. ஆனால் இவை அனைத்தும் இன்று மங்கி வருவதை நாம் பார்க்கிறோம். குளோபலைசேஷன் என்னும் புதிய தத்துவம் நம் பாரத தேசத்திற்குள்ளும் ஊடுருவி வெளிநாட்டு கலாச்சாரங்கள் வேகமாக பரவி வரும் நிலை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. இன்றைய இளைஞர்களும் இளம் பெண்களும் நமது கலாச்சார சீர்கேட்டிற்கு முழு ஒத்துழைப்பை அளித்து வருவது சகித்து கொள்ளவே முடியாத உண்மை. இப்படி ஒரு நிலையை இந்தியாவில் உருவாகும் என்பதை இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பே ஐயா வைகுண்டர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். விருச்சல்ல வேசை நசராணியவன் வையகமெல்லாம் வரம்படைத்த மானீசன் நொய்யறிய சான்றோர்கள் நெறியெல்லாம் தான் குலைந்து தானம் பூப்பியமும் தான் அளித்தான். விருசமுள்ள வேசை நாசரணியவன் வையகமெல்லாம் வரம்படைத்த மானீசன் என்று அவர் கூறியிருப்பது மிக கொடிய நச்சு தன்மை படைத்த வணிகர்கள் என்று பொருள்படும். அதாவது மேலை நாட்டு வணிகர்களைத்தான் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். பூப்பியம் தானிசைத்தான் என்றால் பெருமைகளை அளித்தான் என்று பொருள். பூப்பியம் தான் இழத்தான் என்றால் பெருமைகளை அளித்தான் என்று பொருள் கொள்ள வேண்டும். வெளிநாட்டு வணிகம் நம் நாட்டில் பெருக தொடங்குவதன் மூலமாக நாம் நமது பெருமைகளை பண்புகளை இழந்து விடுவோம் என்றுதான் ஐயா வைகுண்டர் கூறியுள்ளார். இது போன்ற மோசமான புதிய மாற்றங்களால் நமது மக்கள் அனைவரும் நெறி முறைகளை மீறி மோசமான செயல்களை செய்ய தொடங்குவார் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். எதுவும் வரப்பு தப்பி இருக்குது கான் வையகத்தில் என்று அவர் கூறியிருக்கிறார். இதன் காரணமாக நாட்டில் நல்ல அமைப்புகள் நல்ல கூட்டங்கள் அருகி போய்விடும் என்றும் உல்லாசம் கூத்து என்ற பெயரில் விரச சமாச்சாரங்கள் பெருகி தழைத்து நாட்டில் குற்றச் செயல்கள் பெருகும் என்றும் கணித்துள்ளார். சங்க கூட்டம் இல்லையடா சரச கூட்டம் இக்களியில் கொம்பன் புழு வென்றறியாமல் குதி போடுகிறார் கலியில் என்று தெல்ல தெளிவாக அருள்வாக்கு நல்கியிருக்கிறார் ஐயா வைகுண்டர் அவர்கள்.
இதில் கொம்பன் புழு என்று அவர் குறிப்பிட்டிருப்பது கொடிய விஷ கருமிகளை, அதாவது எய்ட்ஸ் என்னும் கொடிய நோயைத்தான் அவர் இவ்வாறு கூறியுள்ளார் என்பது ஆச்சரியம் தரும் உண்மை. இவ்வாறு வருங்காலத்தை கணிப்பதில் ஐரோப்பாவின் நாஸ்ட்ரடாம் மட்டுமல்ல, இந்தியாவின் ஐயா வைகுண்டரும் வல்லவராக திகழ்ந்தார் என்பது வரலாறு கூறும் உண்மை. ஆனால் இதுபோன்ற தீர்க்க தரிசன சக்திகள் இவர்களுக்கு எவ்வாறு வந்தது என்பது இதுவரை அறிய முடியாத உண்மை. பிறவியிலேயே இந்த சக்தி இவர்களுக்கு இருந்ததா அல்லது கடுமையான பயிற்சிகள் ஏதாவது செய்ததன் மூலம் இப்படிப்பட்ட அருளை அவர்கள் பெற்றார்களா என்பது அறிவியல் ஆய்வாளர்களால் இன்று வரை அறிய முடியாத மர்மமாகவே இருந்து வருகிறது.